அண்ணா சண்முகம் பரணி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி ப்ரொமோவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரணி எசிக்கு பால் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதில் குங்குமப்பூ போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாடி எஸ்கி, இந்த பாலில் குங்குமப்பூ போட்டிருக்கேன்டி, இதை குடிச்சின்னா பிறக்க போகிற குழந்தை கொழு கொழு கொழுன்னு சிகப்பாக அழகாக பிறக்குண்டி. கூடிய சீக்கிரமே இந்த வீட்டில் குழந்தையோட அழுகுரல் கேட்கணுண்டி, எடுத்து கொஞ்சணும்னு ஆசையாக இருக்குதுங்கிறாங்க பரணி. எசிக்கையும் பரணியும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக சண்முகம் வர்றாங்க.
என்ன
பரணி என்னமோ கொண்டு வந்து கொடுத்துருக்கா, என்னன்னு கேட்க, அண்ணன் எசிக்கே பால் கொண்டு வந்து கொடுத்துருக்கா, குங்குமப்பூவும் போட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்கா.
குங்கும
இந்த பாலை குடிச்சா பிறக்க போகிற குழந்தை சிகப்பா அழகாக பிறக்குமாமே. ஆமாண்டி, சரி சரி, நீ இந்த பாலை குடிங்கிறாங்க. ஏ பரணி, நான் ஒன்று கேட்பேன், நீ கோச்சுக்க கூடாதுன்னு கேட்கவும் ம் கேளு கேளுங்கிறாங்க பரணி.
மறுபடியும்
காது கொடுத்து கேட்குறாங்க சண்முகம். உனக்கு குழந்தைன்னா ரொம்ப ஆசையாக இருக்குன்னு சொல்றியே, உனக்கு குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசையாகவே இல்லையா? எஸ்கே கேட்டதும் பரணி அழுகுறாங்க. ஏ பரணி, நான் என்ன கேட்டுட்டேன், கேட்டது தப்பா அப்படின்னு எஸ்கே கேட்கவும், அது எப்படிடி குழந்தை வேண்டான்னு சொல்வேனா, எனக்கு ஒரு குழந்தைக்கு நாலு குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது தெரியுமா?
பரணி
பரணியோட ஆசையை சொன்னதும் சண்முகம் அப்படியே திடுக்கிட்டு நிற்கிறாங்க. என்னது, பரணி மனசுல இவ்வளோ ஆசைகள் இருக்கு, நாள் கூட இவன் நம்ம கிட்ட சொல்லவே இல்லையேன்னு நினைக்கிறாங்க சண்முகம்.
ஒரு
இந்த எஸ்கே ஆசைப்பட்டா போதுமா, அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் கூடி வரணும். ஏன் நான் இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து எனக்கும் என்னோட ஆசைகளெல்லாம் நிறைவேற அளவுக்கு நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படி ஒரு எனக்கு நேர அமைப்புகளே அமையலையே. நீயும் பார்த்துக்கிட்டு தானே இருக்க, சண்முகத்தை புரிஞ்சுக்கிறக்கே ரொம்ப நாள் ஆச்சு.
அடுத்து
அது ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ நான் மேல் படிப்பு படிக்கிறதுக்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நான் நழுவ விட முடியாது.
இந்த
சமயத்தில் குழந்தை உண்டாயிட்டா என் படிப்பு வீணாக போயிடும். இப்படியே தொடர்ந்து எனக்கு காலம் போய்கிட்டே இருக்கே தவிர என்னோட ஆசைகளையும் விருப்பங்களையும் நான் சண்முகத்துக்கிட்ட ஒரு நாள் சொன்னதும் இல்லை.
அவனும்
இதை பற்றி எந்த ஒரு முயற்சியும் எடுத்துக்கலன்னு சொல்லிடுறாங்க பரணி.
அது
அதனால என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியல, மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சு வச்சிருக்கேங்கிறாங்க பரணி. இதை கேட்டதும் சண்முகம் அப்படியே துடிச்சு போயிடுறாங்க. பரணியோட ஆசையை இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லையே, அவளுக்கு இதுல எல்லாம் விருப்பம் இல்லைன்னு தானே விலகி போறான்னு நான் நினைச்சேன்.
அவளுக்கு ஆனா
இவ்வளவு ஆசைகளை மனசுல தேக்கி வச்சிருப்பான்னு நினைச்சு கூட பார்க்கலையே, அவளோட ஆசையை கூட நிறைவேற்ற முடியலையே பாவி அப்படின்னு அழுகுறாங்க சண்முகம்.
ஏ
பரணி, இவ்வளவு ஆசைகளை உன் மனசுல தேக்கி வச்சிருக்கியே, ஏன் எங்க அண்ணங்கிட்ட நீ பளிச்சுன்னு சொல்லிட வேண்டியதானே? ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷமா வாழலாமல்ல பரணிங்கிறாங்க எஸ்கே. என் மனசுல உள்ள ஆசைகளை உங்க அண்ணங்கிட்ட சொல்லணும்னு நினைக்கும் போது தான் இப்போ அவனை விட்டு நான் ரொம்ப தூரம் பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. எனக்கு இப்போதைக்கு படிப்பு தான் முக்கியம். படிப்பை முடிச்சுட்டு அப்புறம் தான் நான் உங்க அண்ணங்கிட்ட என்னோட விருப்பங்களை சொல்ல போறேன்.
அதுக்கப்புறம்
ஆனா என்ன செய்யறது, அவன் தான் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறானே, எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குதுன்னு பரணி அழுகுறாங்க.
அதாண்டி
பரணி அழுகாத, இவ்வளவு ஆசைகளை தேக்கி வச்சிருக்கியே, படிப்பும் வேணும் குழந்தைங்களும் வேணும்னு நீ ஆசைப்படுற, இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
மனசுல
ஆனா உன்னை யாருமே புரிஞ்சுக்கலன்னு நீ நினைக்கிறியே, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க அண்ணன் உன்னை புரிஞ்சுக்காமையெல்லாம் இல்லை, உன்னோட விருப்பம் என்னன்னு அதை தெரிஞ்சுக்காம தான் இருக்கு.
அது
நீ தப்பா நினைக்காத பரணிங்கிறாங்க எஸ்கே.
சரிடி
அவன் தான் என்னோட ஆசையை ஏதோ விருப்பத்தையும் கேட்காம இருக்கான். ஆனா எனக்குன்னு இந்த வீட்டுல சில கடமைகள் இருக்கு, அதை நான் முடிக்கணுங்கிறாங்க. அப்படியா, என்ன கடமை அடுத்தது என்கிட்ட சொல்லு பரணிங்கிறாங்க.
என்கிட்ட
நம்ம ரத்னாவுக்கு முதல்ல கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அவ வாழ்க்கையிலையும் அவ செட்டில் ஆயிட்டானா அவ நிம்மதியா இருக்கிறத பார்த்துட்டு நானே இங்கிருந்து கிளம்பிடுவேங்கிறாங்க பரணி.
அவ
ஆமா பரணி, நீ சொல்றதும் சரிதான். நம்ம ரத்னாவுக்கும் அந்த அறிவழகனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்கல்லன்னு எசகியும் பரணியும் முடிவெடுக்கிறாங்க. பரணி குடும்பத்து மேல இவ்வளவு அக்கறையா அன்பா பாசமா இருக்கிறா.
ஆனா
ஆசையும் விருப்பத்தையும் இது வரைக்கும் என்ன ஏதுன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கவே இல்லையே. எப்பவுமே அவ நம்ம கூட சண்டை போடுற சண்டைக்காரியாவும் இந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல தாயாவும் இருந்திருக்கா. எப்பப்ப குடும்பத்தை ஆதரிக்கணுமோ அப்பவெல்லாம் அவ தாயா நின்று பார்த்திருக்கா. அவளை ஒரு நாளும் தாயா நம்ம பார்க்கணும்னு நினைச்சதே இல்லையேன்னு நினைச்சு சண்முகம் பரணி சொன்னதையெல்லாம் கேட்டு மனசு சுக்குநூறா உடஞ்சிருது. சண்முகம் அப்படியே மனங்கலக்கத்தோடு அந்த பக்கம் போறாங்க. அங்க மரம் இருக்கு. அந்த மரத்தை அவங்க அம்மாவா நினைச்சிட்டு எப்பவும் அவங்க மனசுல உள்ளதை அந்த மரத்துக்கிட்ட தான் கொட்டி தீர்ப்பாங்க. சண்முகம் அந்த மரத்துக்கிட்ட தலையை மட்டும் கொடுத்து, அம்மா பரணியோட மனசுல இது வரைக்கும் என்ன இருந்ததுன்னே நான் தெரிஞ்சுக்காத ஒரு முட்டாள், ஒரு பாவி ஆயிட்டேனே. அவ மனசுலயும் இவ்வளவு ஆசைகள் இருந்திருக்கு. அவ ஒரு நாளும் மனசு விட்டு என்கிட்ட சொன்னதில்லை. நானும் அதை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கவே இல்லை. இந்த குடும்பத்துக்கு மட்டுமே தாயா நின்னவளை நான் சுயநலத்தோட அவளை பார்த்துட்டேன். என் குடும்பம் நல்லா இருந்தா போதும்னு மட்டும் நினைச்ச மாதிரி ஆயிப்போச்சு. பரணியை பத்தி யோசிக்காமையே விட்டுட்டோமேன்னு குற்ற உணர்ச்சியில் அழுகுறாங்க சண்முகம். அவ படிப்புக்கு நான் ஒரு நாளும் தடை போட்டதில்லை. அவ ஆசைப்பட்டபடியே வெளிநாடு போய் படிச்சு திரும்பி வரட்டும். அவ ஆசைகளெல்லாம் ஒவ்வொன்றும் நான் நிறைவேற்றுறேன்னு சத்தியம் பண்றாங்க சண்முகம். முதல்ல அவ படிப்புக்கு எந்த தடையும் இல்லைன்னு அவளை உண்மையா நம்ப வைக்கணும். நாலு வருஷம் என்ன, இன்னும் ஒரு வருஷம் சேர்த்து வேணாலும் அவ படிச்சு திரும்பி வரட்டுமே. எங்க போயிட போறா? படிப்பை முடிச்சதும் திரும்பியும் நம்ம குடும்பத்தை தானே தேடி வரப்போறா. அதுக்கப்புறம் குடும்பமா குழந்தைங்களையெல்லாம் பெற்றுக்கிட்டு சந்தோஷமா வாழலாமே. பரணிக்கிட்ட இதெல்லாம் நம்மளால வெளிப்படையா பேச முடியாதனால தானே என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டாலே படிக்காத முட்டாளுங்கிறது சரியா தான் இருக்குன்னு சண்முகம் தனக்கு தானே பேசிக்கிறாங்க. பரணி வெளிநாடு போறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் தயார் பண்ணி கொடுக்கணும்னு சண்முகம் முடிவெடுத்துக்கிறாங்க. பரணியும் நம்ம படிக்க போறதுக்கு முன்னாடியே ரத்னாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு தான் போகணும்.
அவளும்
அவளும் வாழ்க்கையில செட்டில் ஆகி சந்தோஷமா இருக்கிறத நம்ம கண்குளிர பார்க்கணும்னு நினைச்ச பரணி விடிஞ்சதும் முதல் வேலையா அறிவழகனை போய் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க பரணி.
பொழுது
விடிஞ்சதும் சண்முகம் சரி வா கிளினிக்கு போகலாம் அப்படின்னு பரணியை கூப்பிடுறாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் அதை முடிச்சுட்டு வரணும், நீ போய்க்கோங்கிறாங்க.
ஏய் என்ன
என்ன வேலை? வேலை இருந்தா சொல்லு, நானும் கூட வரேங்கிறாங்க சண்முகம்.
இல்ல இல்ல
நீ வந்தாக ஏதாவது ஒன்று சொல்லி சொதப்பிடுவ, நான் போய் பேசிட்டு அதுக்கப்புறமா உன்னை பார்க்குறேன்னு சொல்லிட்டு பரணி அவங்க ஆட்டோ பிடிச்சி போறாங்க. அறிவழகன் தங்கியிருக்கிற இடத்துக்கு போறாங்க பரணி. அறிவு பரணியை பார்த்ததும், சிஸ்டர் வாங்க வாங்க, திடீர்னு இந்த பக்கம் என்ன பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், ஆமா அறிவு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்கிறாங்க.
என்ன
அப்படியா, சரி வாங்க உட்காருங்க அப்படின்னு அறிவழகன் பரணியை கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்குறாங்க. அடுத்த மாசம் நான் படிப்புக்காக அமெரிக்கா போகலான் இருக்கேன். அதுக்கு முன்னாடியே எனக்குன்னு என் குடும்பத்துல சில கடமைகள் இருக்கு. ரத்னாவோட வாழ்க்கையை இப்படியே விட்டுட்டு போயிட முடியாது இல்லையா? பாவம் ரத்னா, அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைஞ்சா அவ சந்தோஷமா இருப்பா.
அவளுக்கு
அவளை புரிஞ்சுக்கிட்டது நீங்க தான். உங்களை பத்தியும் அவ நல்லா புரிஞ்சுக்கிட்டா. உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்குன்னு நான் நினைச்சேன். அதனாலதான் கல்யாண விஷயமா உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க பரணி. சிஸ்டர், பட்டுன்னு இந்த விஷயத்தை நீங்க என்கிட்ட உடைச்சிட்டீங்க. ஆனா இதை எப்படி சொல்றதுன்னு நான் இது வரைக்கும் யார்கிட்டயும் சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருந்தேன். ரத்னாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும், செட்டில் ஆகணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனா ரத்னாவுக்கு இதுல விருப்பம் இருக்கான்னு தெரியாம நான் எதுவும் பேச முடியாதுல்லங்கிறாங்க.
இதுக்கு பரணி சொல்றாங்க, ஆ ரத்னாவுக்கு இதுல விருப்பம் தான். நாங்க அன்னைக்கே ரத்னா கிட்ட முடிவு கேட்டுட்டு தான் உங்க வீட்டுக்கு வந்தோம். அங்க வந்து பார்த்தா ஏதோ நடந்துருச்சு. உங்களையும் ரத்னாவையும் ஏதோ வீடியோ போட்டு அனுப்பிட்டுதாவும் அதனால பிரச்சனை பெருசாயிருச்சு. சரி இதை இப்போதைக்கு பேச வேண்டாம்னு சண்முகமும் சொல்லிட்டான். அந்த அன்னைக்கு நாங்க வந்த விஷயத்தையே உங்ககிட்ட சொல்ல முடியாம போச்சு. ஏதாச்சியா வந்த மாதிரியும் திரும்பி வந்த மாதிரி ஆயிப்போச்சு. அப்ப ரத்னா சம்மதத்தோடு தான் உங்க வீட்டுக்கு வந்தோன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் அறிவழகனுக்கும் ஆனந்தம் சந்தோஷம் தாங்க முடியல. அப்படியா சிஸ்டர் சொல்றீங்க?
அப்போவே
ரத்னா என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சு தான் எங்க வீட்டுக்கு வந்தாளான்னு கேட்குறாங்க. அட ஆமாங்க, ரத்னா சம்மதத்தோட தான் நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட கேட்குறேன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் அறிவழகன் ரொம்ப சந்தோஷமா சரிங்கன்னு சம்மதிக்கிறாங்க.
சரி
நான் டியூட்டிக்கு போறேன் அப்படின்னு பரணி அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாங்க. அறிவழகன் ரொம்ப சந்தோஷமா ஸ்கூலுக்கு போறாங்க. போனதுமே ரத்னாவை தான் பாக்குறாங்க. ரத்னா, உன் மனசுல இவ்வளவு வாசிகள் இருக்குன்னு என்கிட்ட நீ ஏன் வெளிப்படையா சொல்லாம விட்டேன்னு கேட்குறாங்க. ரத்னாவுக்கு வாழும் தெரியல தலையும் தெரியல. நீ என்ன சொல்ற?
எது
பேசுறதா இருந்தாலும் பளிச்சு தெளிவா பேசு, நீ பேசுறது எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க ரத்னா.
ஓ
ஓ, உனக்கும் நான் பேசுறதே ஒண்ணுமே புரியலையா? ஆமா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உங்க அண்ணங்கிட்டையும் அண்ணன்கிட்டையும் சம்மதம் சொன்னியாமே, அதை நீ என்கிட்ட வெளிப்படையாவே சொல்லியிருக்கலாமல்லங்கிறாங்க அறிவழகன். என்னது, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன் சொன்னேன் காலையில வந்ததும் என்ன டென்ஷன் கலப்பாத, சாமா போய் வேலை என்னமோ அதை பாருன்னு ரத்னா கோவமா சொல்றாங்க.
நான் எப்ப பேச
போது ரத்னா, மேல ஆசைப்பட்ட விஷயங்களெல்லாம் பரணி இன்னைக்கு காலையில எங்க வீட்டுல வந்து எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டாங்க.
நீ ஆனா
நீ என்னடானா என் மேல எந்த விருப்பமே இல்லாத மாதிரி காட்டிக்கிறேன்னு சொன்னதும் ரத்னாவுக்கு சரியான கோவம் வந்துருது.
அறிவழகன்
பேசுற விஷயத்தை மட்டும் பேசுங்க, இது ஸ்கூல், இங்க வந்து தப்பு தப்பா பேசிட்டு இருக்காதீங்க, அப்புறம் எனக்கு பொல்லாத கோவம் வந்துருங்கிறாங்க ரத்னா.
ரத்னா
நீ ஒன்றும் கோவப்படாத, சிஸ்டர் வந்து என்கிட்ட பேசுனதுனால தான் என்னோட விருப்பத்தை நான் உன்கிட்ட சொன்னேங்கிறாங்க. எது பரணி உன்னை வந்து பார்த்தாளா?
எனக்கு
எனக்கே தெரியாம உன்னை வந்து பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாளா?
என் வாழ்
வாழ்க்கையில அவளா ஒரு முடிவு எடுத்ததுனால தானே நான் எவ்வளவு பிரச்சனைக்கு சந்திச்ச ஆளா இருக்கேன். திரும்ப திரும்ப அதே தப்பை பண்ணி என் மனசை புண்ணாக்குறா, இவளை இப்படியே விடக்கூடாது, முதல்ல அவளை பார்த்து நம்ம கண்டுக்கணும்னு நினைக்கிறாங்க ரத்னா.
இதை
ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போனதும் பரணி வந்ததும் பார்த்ததும் பரணியை பார்த்து சரியான கோவத்தோட பாஞ்சுக்கிட்டு போறாங்க ரத்னா.
பரணி
ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு கூப்பிடவும் பரணி என்ன ரத்னான்னு கேட்குறாங்க. அறிவழகனை பார்க்கறக்காக இன்னைக்கு அவன் வீட்டுக்கு போனியா, அவன்கிட்ட என்னோட கல்யாண விஷயத்தை பத்தி பேசுனியாங்கிறாங்க. பரணியும் அடி ஆமாடி, அதுக்குள்ள அறிவு உங்ககிட்டயே சொல்லிட்டாரா, இதை பத்தி உங்ககிட்டயே பேசணும்னு நினைச்சேன், நல்ல வேளை அவரே சொல்லிட்டாரே, நல்லதா போச்சுங்கிறாங்க பரணி.
நானே பரணி
உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? என் வாழ்க்கையை பத்தி முடிவெடுக்கிறதுக்கு நீ யாரு? என்கிட்ட கூட இதை பத்தி பேசாம நீ போய் எனக்கு எப்படி மாப்பிள்ளை பார்க்கலாம்?
என்
கல்யாணத்தை பத்தி, அதுவும் இன்னொரு கல்யாணம் பண்றதை பத்தி நீயா ஒரு முடிவெடுத்து பேசிட்டு வருவியா அப்படின்னு ரத்னா சீறி பாஞ்சுக்கிட்டு பரணி கேட்குறாங்க.
போய்
ரத்னா கோவப்படுறதை பார்த்து பரணி ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாங்க. ஏ ரத்னா, என்ன உன்னோட நல்லதுக்கு தான் நான் சொல்ல போனேங்கிறாங்க பரணி.
நீ
இது வரைக்கும் எனக்கு பண்ணின நல்லதெல்லாம் போதாதா, திரும்பவும் மறுபடியும் எனக்கு ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்கிறியா?
நான்
உன்கிட்ட எனக்கு கல்யாணத்தை பண்ணி வைன்னு வந்து கேட்டேனா, மாப்பிள்ளைய பாரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இல்லை நான் தான் உங்ககிட்ட சொன்னேனா, இதுக்கு என் விஷயத்துல தலையிடுறேன்னு கேட்குறாங்க.
எனக்கு ஒரு நீயா
ரத்னா பொசும் பொசுன்னு பரணி மேல கோவத்தை காட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப சண்முகம் வராங்க. ஏ ரத்னா பேசாம நிறுத்து, என்னதான் நினைச்சிட்டு இருக்க, காலத்துக்கும் இப்படியே இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறியா?
உன் மனசுல
பரணி செஞ்சதுல என்ன தப்பு இருக்கு?
அன்னைக்கு
அன்னைக்கே உன்கிட்ட சம்மதம் கேட்டு தானே அறிவழகனை பாக்குறதுக்கு போனோம்.
இப்பதான் அறிவழகன் வீட்லயும் அந்த பிரச்சனை ஓஞ்சது, நம்ம வீட்லயும் பிரச்சனை ஓஞ்சது. அடுத்தது உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணுங்கிற ஆசையில தானே அவ போய் அறிவு கிட்ட கேட்டிருக்கா.
தெரியாத
தெரியாத மாப்பிள்ளை ஒன்றும் பார்க்கலையே, உனக்கு தெரிஞ்ச மாப்பிள்ளையை தானே நாங்க பார்த்திருக்காங்க. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு தானே அவ ஆசைப்பட்டா, இதுல ஒன்றும் தப்பு இல்லையே. அவ வெளியூருக்கு போறதுக்கு முன்னாடி உனக்கும் ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு போகணும்னு அவ ஆசைப்பட்டா, அதுல என்ன தப்பு? அறிவழகன் நம்ம குடும்பத்துக்கு நல்லா தெரிஞ்ச பையன்தான், அவனும் உன் மேல விருப்பப்பட்டிருக்கான். உனக்கு அறிவை பிடிச்சிருக்கு, நீயும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க வேண்டியதானே, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி நிம்மதியா இருக்க வேண்டியதானுங்கிறாங்க சண்முகம்.
அண்ணா
பரணி சொல்றதெல்லாம் சரின்னு சொல்லி நீ அவ பேச்ச கேட்டு என்கிட்ட கேக்குறியா?
எனக்கு
எனக்குன்னு எது நல்லது எது கெட்டதுன்னு முடிவெடுக்க தெரிஞ்ச நீ பரணி சொல்றதெல்லாம் சரியா இருக்கும்னு நம்புறியே, இதுதானே என்னால ஏத்துக்க முடியலைங்கிறாங்க ரத்னா.
இத
பாருல ரத்னா, நான் எடுக்கிற முடிவை விட பரணி எடுக்கிற முடிவு சரியா இருக்கும். அவ இந்த குடும்பத்துக்காக எது செஞ்சாலும் நல்லது தான் செய்வா, அதை நாம எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும்.
அவன்
அவளை நாம சரியா புரிஞ்சுக்காத விட்டது தான் நம்ம தப்புங்கிறாங்க சண்முகம். அண்ணே, எனக்கு நல்லது செஞ்சு வைக்கிறியோ இல்லையோ, ஆனா பரணி கூட சேர்ந்துக்கிட்டு நீ இவ்வளவு சப்போர்ட் பண்ற பாரு, இதுதானே எனக்கு பிடிக்கல. எதுவா இருந்தாலும் எங்களோட முடிவை கேட்டுட்டு தான் நீ முடிவு சொல்லுவ.
ஆனா
இன்னைக்கு பரணி சொல்றதுதான் முடிவுன்னு சொல்றியே, அதை என்னால ஏத்துக்கவே முடியல. பரணி அவ மனசுல நல்லதையே நினைச்சிருந்தாலும் அப்பவும் உன்கிட்டயோ இல்லை என்கிட்டயோ கேட்டுட்டு தானே அறிவு கிட்ட போய் பேசியிருக்கணும். அவ இஷ்டத்துக்கு போய் பேசுவா, அதுக்கு நான் தலையாட்டணுமா? நான் ஒன்னும் தலையாட்டி பொம்மை கிடையாதுங்கிறாங்க ரத்னா. ஏ ரத்னா, என்ன பேசிட்டு இருக்க? குடும்பத்துக்கு ஒட்டுற மாதிரி பேசு, இப்படி ஒட்டாத பேசாதேங்கிறாங்க சண்முகம். ரத்னாவுக்கு பரணி மேல சரியான கோபம். இங்க பாரு பரணி, அடிக்கடி என் விஷயத்துல தலையிட்டு என் மனசை நோகடிக்கிற, எனக்கு ஒன்னும் நீ நல்லது பண்ணி கிழிக்க வேண்டாம், உன் வேலை என்னமோ அதை பாருங்கிறாங்க ரத்னா.
நீ எனக்கு
சண்முகத்துக்கு கோவம் வந்து ரத்னாவை திட்டுறாங்க. இங்க பாரு ரத்னா, பரணி இனிமே இந்த வீட்டுல என்ன முடிவு எடுக்கிறாளோ அதுதான் நடக்குங்கிறாங்க சண்முகம்.
ஓஹோ.
எங்க அண்ணனையே தசை திருப்பி விட்டுட்டியல, என் விருப்பத்துக்கு மாறா செஞ்சு எங்க குடும்பத்துக்குள்ள விரிசல் உண்டு பண்ணிட்டே பரணிங்கிறாங்க.